Murasoli தீட்டியுள்ள தலையங்கத்தில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளமான வளர்ச்சியை பெற்று வருகிறது என்று தி இந்து ஆங்கில நாளேடு ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்டு இருந்ததாகவும் இதனை தமிழ்நாடு பாஜக அண்ணாமலையால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆயோக் அறிக்கைப்படி தமிழ்நாடு பின்தங்கியிருக்கிறது என்று வாய்க்கு வந்தபடி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார். ஆய்வு நோக்கமோ அரசியல் ஞானமோ இருக்குமானால் தி இந்து வெளியிட்ட அறிக்கையின் புள்ளி விவரங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அறிக்கை வெளியிட்டு இருக்க வேண்டும் என முரசொலி தெரிவித்துள்ளது. தலையை மீறிய தற்குறித்தனம் இருப்பதால் அது அவருக்குள் நுழையாது. வழக்கம் போல தனது அவதூறு பாணியை கையில் எடுத்துள்ளார் என முரசொலி தெரிவித்துள்ளது. தி இந்து ஆங்கில நாளிதழ் திமுக நாளிதழா? இல்லை, அவர்களும் குத்துமதிப்பாக அதனை சொல்லவில்லை. நிதி ஆயோக் அறிக்கையை வைத்துதான் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார்கள். அனைத்து மனிதவள குறியீட்டிலும் அகில இந்திய சராசரி எவ்வளவோ அதைவிட கூடுதலாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதுதான் தி இந்து கட்டுரையின் உள்ளடக்கமாகும் என முரசொலி கூறியுள்ளது. வறுமையின்மையில் இந்திய விழுக்காடு 72ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 92ஆக இருக்கிறது. பட்டினி ஒழிப்பில் இந்திய விழுக்காடு 52ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 75ஆக இருக்கிறது. தரமான கல்வியை வழங்குவதில் இந்திய விழுக்காடு 61ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 76ஆக இருக்கிறது. பாலின சமத்துவத்தில் இந்திய விழுக்காடு 49ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 53ஆக இருக்கிறது. தூய்மையான குடிநீர் வழங்குவதில் இந்திய விழுக்காடு 89ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 90ஆக இருக்கிறது. குறைந்த விலை சுத்தமான ஆற்றல் குறியீட்டில் இந்தியா 68ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 100ஆக இருக்கிறது. வேலைவாய்ப்பு பொருளாதார குறியீட்டில் இந்திய விழுக்காடு 68ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 81ஆக இருக்கிறது. தொழில் உட்கட்டமைப்பில் இந்திய விழுக்காடு 61ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 67ஆக இருக்கிறது. சம வாய்ப்பின்மை குறைப்பில் இந்திய விழுக்காடு 65ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 76ஆக இருக்கிறது. காலநிலை மாற்ற நடவடிக்கைகளில் இந்திய விழுக்காடு 67ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 81ஆக இருக்கிறது. அமைதி நீதித்துறை செயல்பாட்டில் இந்திய விழுக்காடு 74ஆக இருக்கும்போது தமிழ்நாடு 78ஆக இருக்கிறது. மருத்துவம், மக்கள் நல்வாழ்வு, உடல் நலத்தில் இந்திய விழுக்காடும் தமிழ்நாடு விழுக்காடும் ஒரே மாதிரி 77ஆக இருக்கிறது. பொறுப்பான நுகர்வு உற்பத்தியிலும் இரண்டும் ஒரே மாதிரி 78ஆக இருக்கிறது. இவை அனைத்தும் ஒன்றிய நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்டுள்ள 2023-24 ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி இலக்கு குறியீட்டு எண்களாகும். இதில் அண்ணாமலை என்ன குறை கண்டார்? இது நிதி ஆயோக் அறிக்கை இல்லை என்று மறுக்கிறாரா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. தரவரிசையில் உத்தரகாண்ட் மாநிலம் முதலிடத்தை பெற்றுள்ளது. கேரளா இரண்டாவது இடத்தையும் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளது. 100க்கு 78 புள்ளிகளை தமிழ்நாடு பெற்றுள்ளது. தரவரிசையில் மொத்த மதிப்பெண்களில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்றுதான் சொல்வார்கள். அதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் 20,000 புக் அண்ணாமலை 20 மார்க் அண்ணாமலையை போல பேசுகிறார். இந்தியாவில் இருக்கும் அனைத்து மாநிலங்களிலும் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது தமிழ்நாடு என்பது முதல் பெருமை.
அகில இந்திய வளர்ச்சி குறியீடுகளை விட தமிழ்நாடு அதிகம் பெற்றுள்ளது என்பது இரண்டாவது பெருமை. இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தி இந்து செய்தியை பார்த்து தன் அடிவயிற்றில் அடித்துக் கொள்ளும் அண்ணாமலை இந்துஸ்தான் டைம்ஸ் வெளியிட்டுள்ள கட்டுரையை பார்த்தாரா என தெரியவில்லை. மாட்சிமை தாங்கிய நரேந்திர மோடியின் இந்தியாவில் 50 விழுக்காடு மக்களுக்கு தான் 3 வேளையும் உணவு கிடைக்கிறது என்று இந்துஸ்தான் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. 21 மாநிலங்களில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் கோட்டையாக இருக்கும் நரேந்திர மோடியால் 13 ஆண்டுகள் ஆளப்பட்ட குஜராத் மாநிலத்தில் 31 விழுக்காடு மக்களுக்கு மட்டுமே 3 வேளை உணவு கிடைக்கிறது என்கிறது அந்த அறிக்கை. இதே நிலைமையில்தான் பாஜகவின் ஆளுகைக்கு உட்பட்ட ராஜஸ்தான் மாநிலமும் இருக்கிறது. 25 கோடி பேரை வறுமையிலிருந்து மீட்டுவிட்டதாக பாஜக அரசு தம்பட்டம் அடிக்கும் நிலையில்தான் இப்படி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்த பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் கடைசி இடத்தில் உள்ளது. பாஜக ஆட்சி நடைபெறும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மராட்டியம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களும் கடைசி 5 இடத்தில் உள்ளன. திராவிட மாடல் ஆட்சி நடக்கும் தமிழ்நாட்டிலும் கம்யூனிஸ்ட் மாடல் ஆட்சி நடக்கும் கேரளாவிலும் 98 விழுக்காடு மக்களுக்கு 3 வேளையும் உணவு கிடைப்பதாக சொல்லப்பட்டுள்ளது அந்த கட்டுரையில். தற்குறிகளுக்கு இதனை உணரும் நோக்கம் இருக்காது இருக்காது என முரசொலி தலையங்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.